அனைவருக்கு வணக்கம். ayyanar Thunai new promo. Pandiya ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுடைய காதலை திட்டிட்டு போயிடுவாங்க. வேலை செய்கிற தம்பி நீ பண்ணது ரொம்ப தப்புன்றாங்க. பாண்டி வீட்டில் வந்து அதே யோசனையில் இருக்காங்க, தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி. நிலா இருந்துட்டு என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா? இல்லைன்றாங்க. இங்கே பாருங்கள், என்கிட்ட ஏதாச்சும் ஷேர் பண்ணணுன்னா பண்ணலாம், ஏன்னா நீங்கள் இப்படி ஃபீல் பண்ணுறதை பார்த்தா கஷ்டமாக இருக்குது. என்னாச்சு, என்ன விஷயன்றதை கொஞ்சம் சொன்னால் தானே தெரியுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா சொன்னால் நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே என்ன? சேச்சே, அப்படியெல்லாம் நான் எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனைன்றதை சொல்லுங்கள், அதுக்கப்புறமா அதை பெருசாக சின்னசான்னு பார்க்கலாம். உண்மையிலேயே அதில் ரொம்ப பெரிய விஷயந்தான்றாங்க. என்ன ஒரு பொண்ணு காதலிக்கிறா, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னால் அப்புறம் என்ன, அந்த பொண்ணு நல்ல பொண்ணா? உண்மையிலேயே நல்ல பொண்ணு தான்றாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்துருச்சு அண்ணின்றாங்க. நீங்கள் இப்போ என்னை அண்ணின்னு கூப்பிட்டது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? சரி, என்ன விஷயன்றதை சொல்லுங்கன்றாங்க. அப்புறமா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அந்த பொண்ணு என் பின்னாடியே சுற்றி சுற்றி வருவா, ஆனால் நான் தான் அவளை அந்த அளவுக்கு வந்து ஏற்றுக்க மாட்டேன், அவளை அப்படியே விட்டுருவேன். ஆனால் இன்றைக்கி அவள் வந்து நான் உங்கள் வீட்டில் வந்து வாழணும், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு அண்ணா வந்து என்னப்பா சேரனுக்கு கல்யாணம் வரைக்கும் வந்து நின்றுச்சுன்னு சொல்லி பேசும்போது ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுச்சு. சரி, என் அண்ணன் சேரனை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, அந்த வீட்டுக்கு வரியா அப்படின்ற மாதிரி நான் கேட்டுட்டேன்றாங்க. நிலா ஷாக் ஆகுறாங்க. ஏய் என்னடா பாண்டி எப்படி கேட்டிருக்க? இங்கே பாருங்க, நீ கேட்டது எனக்கே பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ அந்த பொண்ணுக்கு அது எவ்வளோ பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்திருக்குன்றாங்க. நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா கொஞ்சமாச்சும் அந்த பொண்ணு பக்கம் இருந்து யோசிக்கணும். ஆனால் யோசிக்காம நீ இப்படி ஒரு வார்த்தையை விட்டு இருக்கக்கூடாது. எந்த பொண்ணால தான் இப்படி ஒரு விஷயத்த வந்து தாங்க முடியும் சொல்லுன்றாங்க. அவங்க மனசே உடஞ்சி போயிருக்கும் பாண்டியா, நீ இப்படி சொல்கிறது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அதுக்காக இப்படியா நீ ஒரு வார்த்தை சொன்ன? முதல்ல அந்த பொண்ணு போய் நேரில் பார்த்து மன்னிப்பு கேளுன்றாங்க. இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாது. ஏன்னா இன்னும் உயிருக்கு உயிராக நேசிக்கிற ஒரு பொண்ணை உன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணிக்க வைக்கிறேன்னு சொல்கிற பாத்தியா, இதுதான் தப்பு பாண்டியா அப்படின்ட்டு நல்லா அட்வைஸ் பண்ணுறாங்க. அவ என்னை ஏற்றுப்பல, என்கிட்ட சண்டை போடுவாளா, இல்லை நீ போய் பேசு அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. பேசுனா அந்த பொண்ணு பாண்டியனை மன்னிக்குமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.